விஜய் டிவியில் பிரபலமான ஜாக்லின் அவர்கள் நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் சில சீரியல் நடிகையாகவும் இருந்த போதே ஓரளவுக்கு ரசிகர் கூட்டம் இருந்தது. ஆனால் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்ட பின்னர் அவரது ரசிகர் கூட்டம் தாறுமாறாக எகிரியதும் கவனிக்கத்தக்கது. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பின்னர் அவர் நடித்து வெளியாகியுள்ள படம்தான் கெவி. இந்த படத்தில் முழுவதும் நடிக்காமல் தயாரிப்பு நிறுவனத்திற்கு ஒத்துழைப்பும் கொடுக்காமல் இருந்ததாக வலைபேச்சு பிஸ்மி தெரிவித்துள்ளார். அதாவது கெவி திரைப்படம் மலைவாழ் மக்கள் மற்றும் அவர்களது வாழ்வியல் குறித்தும் அவர்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் குறித்தும் பேசும் படமாகும். இந்த திரைப்படத்தை தமிழ் தயாளன் என்ற இயக்குனர் இயக்கியுள்ளார். மேலும் கெவி படத்திற்காக பாராட்டுகள் குவிந்து வரும் நிலையில் வலைபேச்சு பிஸ்மி தெரிவித்துள்ள விஷயங்கள் பலருக்கும் அதிர்ச்சியை அளித்துள்ளது. இது தொடர்பாக பேசுகையில், நயன்தாரா குறித்து எல்லாம் நாம் பல விஷயங்கள் பேசியுள்ளோம். குறிப்பாக படப்பிடிப்பு தளத்தில் எவ்வாறு நடந்து கொண்டார் என்று எல்லாம் பேசியிருக்கிறோம் என்றும், இப்படி இருக்கும்போது ஜாக்லின் குறித்த தகவல் கேள்விப்பட்ட பின்னர் தான் நயன்தாரா எவ்வளவோ பரவாயில்லை என்கிற எண்ணமே வந்துவிட்டது என பிஸ்மி கூறியுள்ளார். மேலும் நயன்தாராவையே தூக்கி சாப்பிடும் அளவுக்கு படக்குழுவினருக்கு தொல்லை கொடுத்துள்ளார் ஜாக்லின். இவர் படத்தின் கதையை கேட்டுவிட்டு நடிக்க ஒப்புக்கொண்ட பின்னர் இயக்குனரிடம் தன்னுடைய போர்ஷன் 40 நிமிஷங்கள் படத்தில் கட்டாயம் வர வேண்டும் எனவும் கூறியுள்ளார். அதன் பின் கெவி படத்தில் நடித்தவர் ஒரு கட்டத்தில் தனது முழு சம்பளத்தையும் கொடுத்தால்தான் நடிப்பேன் என்றும் கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து பணத்தை வாங்கிக் கொண்ட ஜாக்லின் கிளைமேக்ஸில் நடிக்க செல்லவில்லை என்றும், அதன் பின் இயக்குனர் தனது உதவி இயக்குனருக்கு ஜாக்லின் போல காஸ்டியூம் எல்லாம் போட வைத்து படத்தை எடுத்து முடித்துள்ளார். மேலும் இந்த படத்தின் ப்ரொமோஷன் பணிகளுக்கு கூட ஜாக்லின் போகவில்லை என்று பிஸ்மி கூறியுள்ளார். வளர்ந்து வரும் நடிகை ஜாக்லின் அவர்கள் இது போன்று நடந்து கொள்வது ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.